அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகள் இருக்க விவரங்களை நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க செவலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான கிடாரி கன்று, நல்ல தெளிவான மாடாக வந்து சேருங்க. மேய்ச்சல் இருக்குது. காங்கேயத்தில் தெளிவான செவலை கிடாரி கன்று வாங்கி வளர்க்கலான்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. 6 to 7 மாதங்கள் வயதான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான கன்றுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற வழியில் 10வது கிலோமீட்டரில் பவித்திரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1வது கிலோமீட்டரில் தோட்டம் இருக்குதுங்க. நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே கரூர் மாவட்டத்துலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த கன்று பார்க்குறீங்க, பிடிச்சிருக்கு, அட்வான்ஸ் பண்ணுறீங்க. நீங்கள் மற்ற மாவட்டமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 2 நாள் கழித்து ஏற்றும் போது அந்த அன்றைக்கி போடுற பதிவில் இன்னொரு மாடோ கண்ணோ உங்களுக்கு பிடிக்குது, அதுக்கு பதிலாக இந்த கண்ணுக்கு பதிலாக அந்த கண்ணுக்கு அட்வான்ஸை மாற்றிக்கலான்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு தடவை அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுன்னு மட்டும்தான் நம்ம சொல்கிறோங்க. மீண்டும் அதை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்யும்போது நிறைய தர்ம சங்கடங்கள் ஏற்படுதுங்க. அதனால் பதிவை முழுமையாக பாருங்கள், விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 6 to 7 மாதங்களான செவலை கிடாரி கன்று காங்கையங்கன்று விற்பனை விலை 16,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கமும் பாருங்கள். அந்த பதிவு வந்து சிவகிரியில் இருக்குதா, கரூரில் இருக்குதா, நம்ம வந்து பெருந்துறையில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். டிஸ்பிளேயில் என்ன நம்பர் இருக்குதுங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதங்களான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான காளைக்கன்று, வால் நல்ல இறக்கத்தில் பயிர் வாலாக இருக்குதுங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி என்ன பயன்பாடு உங்களுக்கு இருந்தாலும் கன்றை தரத்துக்கு வாங்கி நீங்கள் தேர்வு பண்ணி வச்சுக்கலாம். நல்ல கால் முதியிலாகட்டும், நல்ல நெட்டு நீளமாகட்டும், படபடப்பிலாகட்டும் எல்லாமே குவாலிட்டியான காளைக்கன்றுங்க. 15 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பல்லு போடல, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 34,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. உழவுக்கு, வண்டிக்கு, மணல் வண்டிக்கு தெளிவாக போகக்கூடிய ஒரு லம்பாடி காளைங்க. உயரம் வந்து 6.5 அடி உயரம் இருக்குதுங்க. ஒரு ஆள் நின்னா இந்த வந்து பார்க்கும்போது தெரியாதுங்க. அந்த அளவுக்கு திமிழமைப்போட 6.5 அடி உயரத்தில் இருக்குதுங்க. வலது பழக்கத்தில் இருக்குதுங்க. அதாவது வலப்பக்கம் போகுங்க உழவுக்கும் வண்டிக்குங்க. ஆலம்பாடி காளை, அதாவது இது வந்து வண்டி எருதுங்க. காஸ்ட்ரேஷன் பண்ணது, உடை அடித்ததுங்க. வண்டி பழக்கத்துக்கு உழவு பழக்கத்துக்கு அருமையாக போகும். 6.5 அடி உயரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸ் ப்ரீடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். வேலை பழக்கத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. வண்டிக்கு உழவுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். வலப்பக்கம் போகுங்க. இதுக்கு ஜோடியாக லெஃப்டில் ஏதாவது நீங்கள் ஒரு காளையோ இதையோ போட்டு தேர்வு பண்ணி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல முதல் தரமான காளைங்க. நல்ல பெருவெட்டுங்க. ஏன்னா ஒரு 6.5 அடி உயரத்தில் இன்றைக்கி மாடுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு டாப் கிளாஸான மயில காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு, கன்று நல்ல டாப் கிளாஸான மயில காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. வயது 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல சுறுசுறுப்பில் தெளிவான ஒரு காங்கையங்கன்று தேடிட்டு இருக்கிறீங்க. ஒரு கன்று இருந்தாலும் வீட்டுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணை எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கண்ணை வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் தயார் பண்ணலாம். நல்ல காங்கையங்கன்று ஒரு கன்று இருந்தாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி பெருவெட்டு கண்ணாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. 7 to 8 மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நெத்திலையும் முதுகுலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிள்ளை நிறம் வருங்க கன்று. ஆனால் பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. விலை 27,000 ரூபாய்ங்க.